ஷூட்டிங்கில் இருக்கேன், என் வீட்டுக்காரி ஃபோன் போட்டு நாய் கடிச்சிட்டு இப்படி காமிக்க, ரத்த குறையா காமிக்கா, என் நெஞ்சு எப்படி வலிக்கும் எனக்கு.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
இந்த நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன என்ன ஏசுறாங்க? நாயினால எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? நாயை கொல்லுங்க, பிடிச்சி உள்ள போடுங்க சொல்லலையே, நாயை பாதுகாப்பாக அதுக்கு ஒரு இடம் கட்டுங்கன்னு சொல்றேன் நான். இவ்வளவு பேசுறீங்களா, இவ்வளவு பேசுறீங்க, ஒரு ஒரு பதினஞ்சு முப்பது நாய் ஒரு தெருவில் கிடக்கு, நீங்க நைட்டு நீங்க நீங்க நடந்து போவீங்களா? நான் இப்போ நான் கேட்கேன், நடிகர் இந்த நாடகம் நடிச்சவங்க ரெண்டு மூணு பேரும் என்ன பேசியிருக்காங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கேன். நீங்க வந்து ஏசி ரூம்ல இருக்கீங்க, ஏசி ரூம்ல இருந்து கார்ல ஏறி போயிடுறீங்க, பாமர மக்கள் மாதிரி நீங்க தெருவுல நடந்து போயிருக்கீங்களா? நான் கேட்கேன், போயிருக்கீங்களா? நடந்து போங்க தெரியும். நான் கார் என்ன கேட்காங்க, நீ நீ மட்டும் கார்ல வரைய, நான் சென்னைக்கு தான் கார்ல வரேன், ஆனா எங்க ஊர்ல வந்து பாருங்க, நான் பைக்கில தான் போவேன், நடந்து தான் போவேன். என்னையே எத்தனை நாய் தொடச்சிருக்கு தெரியுமா? ஒரு நாய் ஒரு ஆளை கடிக்க போச்சுல, பத்து நாயும் கூட சேர்ந்து கடிக்கு. வீடியோ பாத்தீங்களா பாக்கலையா? பிள்ளைகள மிஞ்சி நீ பிள்ளைகளை வந்து நீ பாதுகாக்கணும் வாங்கணும் அப்படிங்க. பிள்ளைகளை எத்தனை மணி தான் பார்க்க முடியும்? ஒரு டியூஷனுக்கு போகுது, நம்ம அதையே பார்க்க முடியுமா? நம்மளுக்கும் தொழில் இருக்கு, குடும்பத்தை பார்க்கணும், குட்டியை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். நானே சும்மா போட்டுலாம் பேச எல்லாம் பேசிட்டு போயிடலாம். செய்முறையில வா வாங்க, அப்பதான் வலிக்கும் எல்லாத்துக்கும். ஷூட்டிங்கில் இருக்கேன், என் வீட்டுக்காரி ஃபோன் போட்டு நாய் கடிச்சிட்டு இப்படி காமிக்க, ரத்த குறையா காமிக்கா, என் நெஞ்சு எப்படி வலிக்கும் எனக்கு. நான் பட்ட ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் அந்த அந்த உணர்வு வரும். சும்மா போட்டு வாய் நிறைய எல்லாரும் பேசிடுவாங்க, பிள்ளைய பத்தா தான் தெரியும், புரிஞ்சுக்கணுண்ணே.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஒரு தகப்பனா உங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்கும் அப்படிங்கிறத நடி உணர்ந்துக்க முடியுதுங்க.
ஆமாம்,
ஆனால் நாய்கள், தெருநாய்கள் இல்லை அப்படின்னா என்ன ஆகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்லண்ணே.
தெருநாய்கள் இருக்கான். தெருநாய்கள் வந்து தெருநாய்களை அழிக்க எல்லாத்தையும் ஃபுல்லாக அழிக்கணும்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்களும் நாய் வள நாய்கள் வளர்த்த ஆட்கள் தான். நாய் வந்து நான் இருக்குச்சுன்னா, சின்ன பிள்ளைல இருக்குச்சுன்னா, நாய் இருக்குச்சுல ஒரு அஞ்சு நாய் தெருவு கிடக்கும், ஒரு அஞ்சு நாய் ஆறு நாய் தெருவும் கிடக்கும். இப்போ ஒரு சந்தில் பார்த்தாலே முப்பது நாய் கிடக்கு.
அதுக்கு காரணம் யாருண்ணே?
காரணம் வந்து நம்ம தான்.
யாரும் கிடையாது, நம்ம தான்.
நம்ம அந்த நாய் பெருகச்சிலேயே நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஏதோ அந்த ஏதோ சட்டம் இந்த புழு கிராஸ் கிராஸ் அதில் வந்து பிரச்சனை வந்ததுனால நாய்கள் இதாயிடுச்சு, அதிகமாகுது. நாய் குட்டி போட்டால் பத்து குட்டி பதினஞ்சு ஏழு குட்டி எட்டு குட்டின்னு போடும். அதனால அதிகமாக பெருகுது. பெருகுது, சாப்பாடு போடுறாங்க, சாப்பாடு போட்டால் ரோட்டை கிராஸ் பண்ணுது. இப்போ நாய்களை பற்றி நீ சொல்கிறீங்க, நாயினால எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? நானே ஒரு மூணு தடவை நான் மூணு நாலு தடவையில் வந்து சென்னைக்கு வர்ற காரில் வரச்சில நானே ஒரு ஆபத்தில் ரெண்டு மூணு தடவை ஆபத்தில் மாட்டிக்கிட்டேன்.
ஓகே.
ஒரு செகண்டு தான், இல்லைன்னா எங்களை தூக்கி போட்டிருக்கோம்.
ஆனா அதை தான் நான் நான் மறுபடியும் மறுபடியும் நீங்க சொல்ற முன்னாடி உணர முடியுது. நான் வந்து நீங்க சொல்றது முழுக்க முழுக்க தவறுன்னு நான் முன்னெடுத்து பேசவே இல்லை. அதே சமயம் நாய்களை தெருவுக்கு வர்றதுக்கான காரணமா இருந்தது நம்ம தான்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம வளர்ப்பு நாயை ஒழுங்கா வளர்க்க முடியாம தெருவில் விட்டதுனால தான் அது ஸ்ட்ரீட் டாக்கா மாறுது. அப்படிங்கும்போது தவறு நம்ம மேல இருக்கு. அதனுடைய முன்னடா நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா இப்ப இந்த நிலைமை வந்திருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
வராது.
அதை தாண்டி தெரு காவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் தெருநாய்க்கள் இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்ம ஊர்லலாம் வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒருத்தன் தெருக்குள்ள நுழைய முடியாது, கத்தி தீத்துரும், உயிர் ஆபத்தையும் காப்பாத்திருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம். ஏன்னா நாய் வந்து ஒரு நாய் குலைச்சாலும் நமக்கு அதை வந்து எட்டி பார்ப்போம், யார் வந்திருக்கான்னு எட்டி பார்ப்போம்.
ம்.
நாயை நம்ம அப்படி சொல்ல மாட்டோம்.
ஆமா.
நாய்க்கு என்னன்னா தகுந்த நடவடிக்கை எடுங்க. ஒரு தெருவுக்கு இத்தனை நாய் கிடக்குன்னா நாய்ங்கிற அதிகமாக இருந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து அதுக்கு ஊசி போட்டு வாங்கி பண்ணி அதுக்கு சாப்பாடு உணவுகளும் நிறைய கரெக்டாக போடணும்.
ஆ. ம், ம்.
ஏன்னா இப்போ வர்ற வழியில் பார்க்க எவ்வளோ நாய் கிடக்கு சென்னையில்.
ம்.
இப்போ எவ்வளோ ஒரு பேசிருக்கீங்க. இப்போ இந்த இந்த சில இவங்கெல்லாம் எல்லாம் நல்ல இந்த நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
என்ன என்ன ஏசுறாங்க?
ஆமாண்ணா, ஏன்னா நீங்க சொன்னது எப்படி வெளி வந்து நின்னுச்சு அப்படின்னா, இப்படிதான் புடிச்சு உள்ள போடணும், நாயெல்லாம் இப்படி இப்படிதான் புடிச்சு உள்ள போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொன்னது வெளில வந்துச்சு.
நான் நாயை பிடிச்சி நாயை கொல்லுங்க, பிடிச்சி உள்ள போடுங்க சொல்லலையே, நாயை பாதுகாப்பாக அதுக்கு ஒரு இடம் கட்டுங்கன்னு சொல்றேன் நான்.
நீங்க சொன்னது ஏன் தவறா வெளில தெரிஞ்சிச்சுங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்றேன்.
இப்போ நான் பூனை வளர்க்கேன்.
ம்.
நான் எங்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்க்கேன்.
பார்த்துருக்கேன்.
அந்த பூனைக்கு ரூபிங்கிற பூனை வளர்க்கேன்.
ரூபி தானே?
அந்த பூனைக்கு காலையில் பால், அதுக்கு மீன், அதுக்கு எல்லாம் கரெக்டாக செய்கிறேன். செய்ய போய் தான் என் நான் இல்லாட்டாலும் என் பிள்ளைகள் செய்யும், என் வீட்டுக்காரர் செஞ்சிருவா.
ம்.
செய்ய போய் தான் அந்த பூனை வெளியே போகாது. வெளியே போகும், போயிட்டுனாலும் சாப்பிட்றதுக்கு உள்ள வந்து கட்டில வந்து படுத்துக்கிடும்.
ஓகே.
அது வெளியே எங்கேயும் ச அடுத்து கடிக்க போகாது, வாங்காது. அதுக்கு தக்கன உணவுகளை நம்ம கரெக்டாக கொடுத்தாலே எந்த மிருகமே நமக்கு கடிக்காது.
அப்ப அரசாங்கத்துக்கு முன்னாடி தான் நீங்க இந்த கேள்வியை வச்சிருந்துருக்கணும்ல. அதாவது உங்களுடைய தொடர்ச்சியான வீடியோ நான் பார்த்ததுனால இந்த இதை முன்னாடி வைக்கிறேன். உங்களுடைய கேள்வி அரசாங்கத்தை நோக்கி தான் இருந்திருக்கணும். நீங்க வந்து தகுந்த ஏற்பாடு பண்ணுங்க, தகுந்த விஷயத்த செஞ்சு அதை பராமரிங்க, ஒட்டுமொத்தமா அழைச்சிட்டு கொண்டு போய் அதை கூண்டுக்குள்ள வைக்கிறது தவறு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தா கரெக்டா இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, நாய் வந்து ஒரு நாய்க்கு ஒரு ஏரியான்னு இருக்கும். அந்த ஏரியாவில் இன்னொரு நாய் நாய் வந்தாச்சுன்னா இந்த நாய் விடாது, கடிச்சு விடும்.
வராது. ஆமா, ஆமா, ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, நாயில வந்து கொஞ்சம் தனிச்சு வளர்க்கணுங்க. நாய் கிடக்க வேண்டியது, நாய்க்கு இல்லாமல் நாயே இல்லாமல் நம்ம யாரும் இருக்க முடியாது.
ம்.
நம்மளே நாய் பாசம், அந்த நாய் வந்து நன்றி உள்ளது, ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
பிள்ளையில வந்து கடிக்கிற நாய்களை கண்டிச்சு வைக்கணும் தான் சொல்றேன் நான்.
அதுக்கு அதுக்கான இன்ஜெக்ஷன் போட்டு ஆ.
இன்ஜெக்ஷன் போடணும். இன்ஜெக்ஷன் போட்டாலும் நாய் கடிக்கலானே. நாய் துரத்துச்சுல நீங்க இன்ஜெக்ஷன் போடுங்க, நீங்க எல்லாமே பண்ணுங்க.
ஆமா. ம்.
ஒரு நாய் துரச்சுல உங்க நெஞ்சில பயம் வருமா வராதா?
கண்டிப்பா வரும் தான், வரும் தான், வரும் தான்.
மிருகம் அது மிருகம் தானே. நம்ம என்னதுதான் நம்ம பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தாலும் அது மிருகம்தான்.
ஆமா. ம்.
அது குணத்தை காமிக்க தான் செய்யும்.
புரியுது.
நல்ல பழகின நாயை வச்சுடுங்க. கொஞ்சம் பிள்ளைகளை சேட்டை பண்ணா அந்த நாய் திருப்பி கடிக்க தான் செய்யும்.
ஓகே.
நாய் வந்துலாம் ஆ
ஆனா இப்ப நீங்க சொல்றதுல பூட்டான்ல வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து வச்சாங்க. என்னன்னா, ஓவராலா இதுமாரி தெருநாய்கள் இருக்குல்ல, ஸோ இதை விட அதிகமா அங்க இருந்துச்சு.
அப்படிங்கும்போது அதை எல்லாத்தையுமே அதுக்கான ஒரு விஷயத்தை மேற்கொண்டு கடந்த ரெண்டு வருஷம் I think எனக்கு கரெக்டாக தெரியல எக்ஸாக்டாக, மனிதர்களோட அதாவது நம்மளோட சமமாக அவங்க பழகிறதுக்கான அனைத்து விஷயங்களுமே அந்த பூட்டான் முன்னெடுத்தாங்க.
பூட்டான் எங்க ஒரு நாடா?
ஆமாம், பூட்டான் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து, ஆமாம், அந்த இடத்துல வந்து முன்னெடுத்தாங்க.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி இங்கே முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற வகையில் இருக்குது.
எடுக்கலாம். ஆமா.
ஆனால் பெரும்பாலானோர் அதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஆமாம்மா இதை நீங்கள் வந்து அழைச்சிட்டு போயிடுங்க, ஐயோ பெருந்தொல்லை பெருந்தொல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க.
ஏன் வைக்காங்க?
ஆ
ஏன் வைக்காங்கன்னா, ஒரு ஒரு நாய் ஒரு நாய் இதாகி ஒரு உயிர் போச்சுல வந்து யாருமே பொறுக்க முடியாதுன்னு. இப்போ ஒரு சண்டை போடுறோம், இப்போ எல்லாரும் சொல்றாங்க நீங்க நாயை மட்டும் பேசுறீங்க, எத்தனை கொலை நடக்கு அது நடக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
கொலை ஒரு ஒரு கொலை, ஒரு வெட்டு, ஒரு ஆக்சிடென்ட், இதெல்லாம் வந்து தானா நம்மளா தேடி போக மாட்டோம். அது அதுவா திடீர்னு நடக்கிற ஒரு சம்பவம். அது எதுவுமே அப்படிதான் திடீர்னு வந்து திடீர்னு நடக்கிற சம்பவம்.
ம் ம் ஆமாம்,
நம்மளுக்கு இப்போ இப்போ நம்மள ஒருத்தன் நீ வெட்ட வரான்ட்டு நம்ம இருப்போமா? திடீர்னு நம்மள இது பண்ணிடுறான், நினைச்ச முடியும்.
புரியுது. ஆமா ஆமா.
அதை திடீர் திடீர்னு நடக்கிற சம்பவம்.
ஆ
நாய்ங்கிறது அப்படி இல்லை. நாய்ங்கிறது தெருவில் இவ்வளோ நாய் கிடக்கு, நாய்கள் சரியில்லாமல் இருக்குன்னு நம்ம முன்னாடியே தெரியும். இந்த நாய் கடிக்கும், இந்த நாய் வரைக்கும் தெரியும். அப்போ அதுக்கு தக்கன நம்ம நடவடிக்கை முதல்ல எடுக்கணும். நீங்கள் நாயை வந்து எல்லாருமே என்ன சொல்கிறேன், நாய் எல்லாருமே தெருவில் தான் விடுறாங்க.
ம்
பெரிய அவ்வளோ சொல்கிறீங்களா? சென்னையிலேயே நான் வந்து இந்த பெரிய பெரிய இந்த விலகுண்ட நாய்கள்லாம் இருக்குல்ல, சென்னையில் எங்கள் ஊரில் எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் நான் எல்லா இடத்துலையும் சுற்றி இருக்கேன்.
ம்
எல்லா ஊர்லேயும் சில விலகுண்ட நாயெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே கொஞ்சம் அது வயசாயிட்டுன்னா அந்த நாயை வெளியே விட்டுறாங்க.
அப்ப தப்பு யாருங்க? நாய் வளர்க்குறவங்க.
தப்பு நம்ம மேலதான்.
ஆமா.
ஆமா, நீங்க நாயை எதுக்கு விடுறீங்க?
அப்ப
நீங்க இவ்வளவு பேசுறீங்களா, இவ்வளவு பேசுறீங்க. ஒரு ஒரு பதினஞ்சு முப்பது நாய் ஒரு தெருவில் கிடக்கு. நீங்க நைட்டு நீங்க நீங்க நடந்து போவீங்களா?
ம் ஒரு அச்சத்தோட தான் போவோம் கண்டிப்பா.
அச்சம் வருமா வராதா?
ஆமா.
நான் இப்போ நான் கேட்கேன், இந்த நடிகர்லாம் சில நடிகர்லாம் இந்த நாடகம் நடிச்சவங்க ரெண்டு மூணு பேரும் என்ன பேசியிருக்காங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கேன். நீங்க வந்து ஏசி ரூம்ல இருக்கீங்க, ஏசி ரூம்ல இருந்து கார்ல ஏறி போயிடுறீங்க. பாமர மக்கள் மாதிரி நீங்க தெருவுல நடந்து போயிருக்கீங்களா? நான் கேட்கேன், போயிருக்கீங்களா? நடந்து போங்க தெரியும். நான் கார் என்ன கேட்காங்க, நீ நீ மட்டும் கார்ல வரையே, நான் சென்னைக்கு தான் கார்ல வரேன். ஆனா எங்க ஊர்ல வந்து பாருங்க, நான் பைக்கில் தான் போவேன், நடந்து தான் போவேன். என்னையே எத்தனை நாய் தொடச்சிருக்கு தெரியுமா?
இதே ஒரு விஷயத்துல இப்ப என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். தெருநாய் ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்ட்ரீட் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய நாய் வந்து இருக்குன்னா, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு பிஸ்கெட்டை போட்டிருப்போம். அடுத்த நாள் அந்த நாய் எதிர்பார்க்கும். எகெயின் வந்து அதுக்கு தேவையான உணவை நம்ம வந்து கொடுத்துருந்துருப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஆபத்து வரும்னா முதல்ல வந்து தடுக்கிறது அந்த நாயாக தான் இருக்கும்.
எது
நீங்கள் போட்ட அந்த பிஸ்கெட் போட்ட நாய் தான் வந்து தடுக்கும்.
நாய் வந்து நாய் நான் சொல்றேன், நாய் சாப்பாடு போட்டால் நாய் நம்மகிட்ட பாசமாக தான் இருக்கும். இப்படி பாசமாக நாய் வந்து நாயை மிஞ்சினா அதுக்கு ஒரு குணம் ஒன்று வருது இல்ல.
ஆ
நாயை மிஞ்சின மிருகங்கிற ஒரு ஒரு புத்தி வரச்சுல அதுக்கு ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்றேன் நான்.
ஓகே.
நம்ம என்ன பிள்ளைகளை கடிக்கி ஆ
ஏன்னா இப்போ கருத்தடை ப- பண்ண போகிறாங்க. அதை தாண்டி பொது இடத்துல உணவு வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
கண்டிப்பாக வைக்கக்கூடாதுன்னு இல்லை, பொதுத்து வைக்க வேண்டாம்.
எ- என்ன பண்ணுவீங்க நீங்க இப்ப?
நீ அந்த நாயை வந்து நீ நாயை நீங்கள்
சரி, என்ன பண்ணுவீங்க? எங்க உணவு வைப்பீங்க? நாயை எப்படி அப்புறம் பாதுகாப்பீங்க? எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, நாயை நீங்க வந்து பாதுகாக்கணுங்கிறீங்க. இதெல்லாம் த- இவ்வளோ ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி பாதுகாப்பீங்க?
கவர்மெண்ட் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சமூக ஆர்வலர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணணும்?
ம். மறுபடியும் நீங்க சொல்றது என்னன்னா, ஒரு கூண்டுக்குள்ள அடைங்க. அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து காட்டுல இருந்து தூக்கிட்டு வந்து இந்த ஜூல வச்சிருக்க மாதிரி நாயை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜூல பார்த்துக்கலாம், இதுதான் நாய் அப்படின்னு காமிச்சிக்கலாமா ஜூல?
நேத்து நான் எப்படி
இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இப்ப ஜூவுக்கு நம்ம போவோம், காட்டுல பார்க்கக்கூடிய விலங்குகள்லாம் நிறைய பேர் காட்டுல போய் பார்த்துருக்க முடியாது. ஜூல பார்க்கும்போது சிங்கம் பாடுறா, புலி பாடுறா, அது மாரி வருங்காலத்தை இதோ இருக்கு பாரு நாய், இதுதான் நாய், முன்னாடி தெருவில் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுமே.
அப்படி சொல்லலையே, சமூக ஆர்வலர் நிறைய இருக்காங்களா, எத்தனை பேர் இருக்கீங்க. நேற்று நான் வீடியோ பார்த்தேன், அதில் எத்தனை போராட்டம் பண்ணிருக்கீங்க. ஒவ்வொரு ஆளும் பத்து பத்து நாயை தத்தெடுங்க.
ம்.
தத்தெடுத்து உங்க வீட்டுக்கு பின்னாடி போய் காம்பவுண்ட் சுவர் கட்டுங்க, நாய்க்கு சாப்பாடு போடுங்க, எந்த நாயும் தெருவில் இருக்காது.
ஓகே, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இல்லை, இது உண்மையாக நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா,
ஏன்னா ஆனால் அதோடைய குணாதிசயத்தை மாற்றாம பண்ணா சரி.
எது?
அதோடைய குணாதிசயங்களை ஒரு ஒரு விலங்குக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கு.
ஆமா,
அந்த குணாதிசயம் மாறாம போனுச்சுன்னா கரெக்ட்.
அது அது எந்த நாய்.
ஏன்னா நீங்க நீங்க ஒரு விலங்கை அந்த இடத்துல தான் அதுக்கான ஏற்பாடு பண்ணி அந்த மாதிரி இடத்துல தான் வைக்கணுமே தவிர.
ஏன்னா அது போக இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா, நாய்கள் வந்து இப்படி ரொம்ப ஒரு வெறிப்புனாங்கன்னா, இப்போ வந்து கோழி இறகு, கோழியை வெட்டுறாங்க, கழிவு வெட்டுறாங்க, அதை வெட்டி இதை வெட்டுறாங்க, எல்லாத்தையுமே வந்து
ஆ. ம். ஏன்னா பாம்பு வராம எலி வராம காப்பாத்துறதே நாய் தான். அதை மட்டும் தெரிஞ்சுங்க.
அது சதான். இப்போ பாம்பு வராமல் இருக்கிறது, ஒரு பூச்சி கூட வராமல் இருக்கிறது, நாய் பூனை, அதுதான் அதுக்கு தான் கேட்கும்.
இதெல்லாம் இல்லைன்னா எல்லாம் ரோட்ல தெரியும்.
நம்மளோட ஒரு வீட்டில் வந்து ஒரு நாயை போட்டோம்னா பின்னாடி ஒரு சலசலப்பு வந்தால் நாய் தான் போய் எந்திரிச்சு நிற்கும், உடனே பூனையும் எந்திரிச்சு நிற்கும். இந்த மாதிரி மிருகங்கள் வந்து அதை வந்து நிற்க தான் செய்யும். நான் அதெல்லாம் சொல்லணும். நாய்கள் வந்து என்னன்னா, சில நாய்கள் வந்து இந்த பித்து பிடிச்ச நாய்ன்னு சொல்லுவாங்களா, இந்த வெறி பிடிச்ச நாய்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாய்களை வந்து அடக்குங்க, வாங்குங்க.
ம்.
மக்களை கடிக்கக்கூடிய நாய்களை கண்டறிஞ்சு அதை உதவி பண்ணுங்க.
இதுதான் உங்களோட விஷயம், ரைட்டா?
ஆமா ஆமா.
ஆனா நீங்க சொன்னது வீடியோல போட்டது அப்படி வெளியே வந்து சேரல.
நான் வந்து வீடு போனா என் பிள்ளைகளை கடிச்சிச்சுங்கண்ணா, என் பிள்ளைகளை வந்து கடிச்சிச்சுங்கண்ணா.
ஆ, ஆனா ஐயோ, அது எனக்கு நல்லாவே புரியுதுல.
ஏன்னா
நான் அதை எங்கேயுமே தப்பு சொல்லலை.
ஆமா,
நீங்க போட்ட இப்போ ஒரு கருத்து சொன்னீங்கல்ல, இந்த வெறி பிடிச்ச நாய்களையும் கடிக்கக்கூடிய நாய்களையும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை நீங்க சேஃப் ஜோன் பண்ணுங்க அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க.
இப்போ வெறி பிடிச்ச நாயின்ட்டு பார்க்க முடியல.
ஆ.
ஒரு நாய் ஒரு ஆளை கடிக்க போச்சுல, பத்து நாயும் கூட சேர்ந்து கடிக்கு.
ஓகே, பார்த்துருக்கேன்.
வீடியோ பார்த்தீங்களா பார்க்கலையா? ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைய நாய் தூக்கிட்டு போகுது. ஏன்னா நான் வந்து பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், யாரா இருந்தாலும். நான் இப்போ இப்போ நான் ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கேன்,
நாயை விட ஒரு அறிவு அதிகமா இருக்கறனால நம்ம நாயை விட பெரிய மிருகமாயிடுமோன்னு பயமா இருக்கு வருங்காலத்துல.
அது சரிதானே, வருங்காலத்துல அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. இப்போ மனுஷனை மனுஷன் யார் மதிக்காங்க? இப்போ நாய் வந்து என்னன்னா சொல்றேன், நாய் வந்து மிருகமா ஒரு மனுஷனை தாக்கி கடிக்க சொல்ல வந்து அதுக்கு அதுக்கு தான் நடவடிக்கை எடுக்கணுங்க. நம்ம நாயை வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஹைகோர்ட்டே வந்து நாயை கொல்லுன்னு சொல்லலையே, நாயை கொல்லுன்னு சொல்லவே இல்லை.
புரியுது. ஆமா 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 ஆமா. புடிச்சு கருத்தடை பண்ணி அதே இடத்துல விட்டுருங்க.
கருத்தடை பண்ணுங்க, அதிகமா அது ஒரு இனப்பெருக்கம் அதிகமாகுது, நாய் வந்து இதாகுது, கருத்தடை பண்ணி வாங்கி அதுக்கு ஒரு காப்பகம் வைங்க, வச்சு நாயை வளங்க.
அது இப்போ பத்து நாள் வளர்ந்து அதே தானாக மாறிடும். சாப்பாடு உணவு கிடைச்சா நாய் அப்படி மாறிடும்.
ம், ம்.
அதுக்காக வந்து நாய் வந்து உள்ள அடைச்ச உடனே நாய் எல்லாமே செத்துறாது, அதெல்லாம் சாவாதுனே.
ஓகே.
எதுக்காக சாப்பாடு இப்போ உணவு இல்லாமல் தான் நாய் பொறி பிடிச்சி அலையுது. இப்போ கோழி இறை திங்குது, கோழி இறை அதே இடத்துல போட்டிருப்பாங்க, அதை அந்த அளவு போட விட்டுருவாங்க.
ம். ம்.
அதுக்கு அது என்ன ஆகுது, மக்கள் கடிக்க வந்துடுது.
ஓகே.
பசி யாரா இருந்தாலும் அப்படிதான். இப்போ நம்மளே கொண்டு ஒரு ரூம்ல அடைச்சி போடுங்க.
அதுக்கான உணவை சரியா தரணும் அப்படிங்கிறீங்க.
ஆமா, உணவை கொடுங்க, அதுக்கு தகுந்த பாதுகாப்பு வச்சு பிள்ளைகளுக்கு எந்த அவ்வளோ பிள்ளைகளுக்கு பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் அது தக்க நடவடிக்கை எடுங்க தான் சொல்றேன் தவிர நாயை கொல்லதுக்கு எந்த இதுவும் யாரும் சொல்லவில்லை, நானே சொல்லலை.
ஓகேண்ணே. ம். புரியுது.
மிருகத்தை கொல்றதுக்கு நம்மளுக்கு அதிகார சட்டம் கட்டி நம்மளுக்கு இது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு உயிரினை அப்படி பார்க்க போய் இப்போ எல்லாரும் சமூக எல்லாம் பேசுறாங்க வாங்குறாங்க. நம்ம சொல்ற கருத்தை வந்து புரிய மாட்டேங்காங்க. என்ன சொல்றாங்க, பிள்ளைகள மிஞ்சி நீ பிள்ளைகளை வந்து நீ பாதுகாக்கணும் வாங்கணும் அப்படிங்க. பிள்ளைகளை எத்தனை மணி தான் பார்க்க முடியும்? ஒரு டியூஷனுக்கு போகுது, நம்ம அதையே பார்க்க முடியுமா? நம்மளுக்கும் தொழில் இருக்கு, குடும்பத்தை பார்க்கணும், குட்டியை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும்.
கண்டிப்பா.
நானே சும்மா போட்டுலாம் பேசுறது எல்லாம் பேசிட்டு போயிடலாம்.
ம்.
செய்முறையில வா வாங்க, அப்பதான் வலிக்கும் எல்லாத்துக்கும்.
ஓகே.
எல்லாரும் சும்மா பேசிடலாம், நாங்க அப்படி பாதுகாக்கணும் பாதுகாக்கணுங்களாம். பிள்ளைகளை ஒரு டியூஷனுக்கு ஒரு நாள் விடுவோம், ரெண்டு நாள் விடுவோம். டெய்லி நம்ம அதை பாதுகாக்க முடியுமா? தெருவில் பிள்ளைகள் போகக்கூடாது.
புரியுது.
அப்போ நாய் இருக்குன்னு சொல்லி பிள்ளைகளை வந்து ஒரு அப்போ பிள்ளைகளுக்கு கூண்டு போட்டு அடைச்சு கொண்டு போயிடுவோம்.
புரியுது. அப்பனா உங்க ஏரியாவுல இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ உங்க ஏரியால ஒரு நாய் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ
அந்த நாய் வந்து போற வரவங்களை ரொம்ப கடிக்கிறதோ இல்லை துரத்துறதோ அதனால நடக்கக்கூடிய விபத்துக்கள் அதிகமா இருக்கும்போது நீங்க கார்பரேஷன்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த நாய் இவ்வளவு பிரச்சனை பண்ணுது, தயவு செஞ்சு இந்த நாயை வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு கொஞ்சம் நார்மலைஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வேணா இந்த இடத்துல வந்து விடுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாமே.
பண்ணணும் பண்ணணும். இல்லை, நான் இதே நான் கார்பரேஷன்ல போய் நான் சொன்னோம், இதே பஞ்சாயத்து எங்கள் ஊர் பஞ்சாயத்துல போய் நான் சொன்னோம்.
ம். ம்.
சொன்ன என்ன சொன்னாங்கன்னா, அந்த நாய்களை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ரைட்டு எதுவும் கொடுக்கல, இந்த புழுக்கு கிராஸோ புழு கிராஸோ ஏதோ சட்டம் இருக்குது, அது மூலியமா எங்கள் மேலே எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, செய்ய முடியாதுன்ட்டு எங்களை சொல்லிட்டாங்க.
ம். Blue cross. Okay, okay. ஆனா இப்ப நார்மல் ஆயிடுச்சு. ஏன்னா இப்பதான் உத்தரவு போட்டாங்களே.
இப்போ உத்தரவு போட்டுருக்காங்க, அது அது நடைமுறைக்கு வரணும்ல,
ஓகே, ஓகே. புரியுது.
நடைமுறைக்கு வரும்ல. நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து நாய் தப்பு இல்லை எங்க சொல்றீங்க? நான் வீடியோல சொல்ல காமிக்க, ஒரு ஒரு பையன் நார்மலா போயிட்டு தான் இருக்கான். ஒரு நாய் கடிக்க வந்த நாய் பதினஞ்சு நாய் சேர்ந்து அந்த பையனை போட்டு குதறுது. அந்த பையன் அந்த நாயை கடத்திக்கு அடிச்சானா? அடிக்கல. அந்த ப அந்த நாயை இது பண்ணாலும் ஒன்றும் பண்ணல, தானா ஓடி வருது. எங்க இருந்தோ சந்தில இருந்து ஓடி வந்து பையனை கடிக்கி. எத்தனை ஒரு தங்கச்சி எங்கேயோ ஸ்கூலுக்கு போற மாதிரி இருக்கு வீடியோ, அதில் போச்சுல பெரிய ஆளு தான். அந்த ஒரு பதினஞ்சு பத்து நாய் ஒரு வீட்டு முன்ன கேட்டோட வச்சு சாத்தி அந்த பிள்ளைய பிச்சு எடுக்கு. ரெண்டு பேரும் ஓடி வராங்க, ஓடி வர அவங்க காப்பாற்றவங்களையும் கடிக்கு கடிக்கி. அந்த மாதிரி தான் ஆகக்கூடாதுன்னு சொல்றேன் தவிர அதுக்காக வந்து நாயை கொல்லணுமோ யார் கொல்லணுமோ யாரும் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
புரியுது. புரியுது. கரெக்ட். என்னன்னா நீங்க சொ-, நீங்க சொல்ல வந்தது வெளி வ-, வெளி வந்தது வேற ஒரு விதமா வெளில வந்துடுச்சு.
ஆமா, நான் ஒன்று சொல்லிட்டானே, நான் சொல்லிட்டேன்.
ஆனா
ஒரு ஒரு பெத்த தாய் தாப்பன் தான் தெரியும் பிள்ளைய பத்தி.
கண்டிப்பா.
ஆமா, ஒரு பிள்ளைய பெத்த ஒரு பிள்ளை வந்து வர வேண்டாம், ஒரு பிள்ளை வந்து நாய்கிட்ட வந்து இது பண்ணுது. அப்ப நீங்க நாயை பாப்பீங்களா இல்ல பிள்ளைய பாப்பீங்களா?
ஆ பிள்ளை தானே பார்ப்பீங்க, இல்லை நாய் தடை விடுவீங்களா?
புள்ளைய தான் பார்க்க முடியும். புள்ளைய தானே பார்க்க முடியும்.
ஒரு ரேபிஸ் நோய் வந்து நம்ம பிள்ளை போயிட்டு எங்க வாழ்க்கை போயிடுச்சு. எங்களுக்கு அஞ்சு பிள்ளை இருக்கட்டு, அஞ்சு பிள்ளை இருக்கட்டுமே, அஞ்சு பிள்ளையில ஒரு பிள்ளை போனாலும் எங்களுக்கு பிள்ளை பிள்ளை தான். அந்த ஒரு பிள்ளை போனதுக்கப்புறம் எங்களுக்கு தீபாவளி கொண்டாட முடியுமா? நாங்கள் நாங்கள் வந்து ஒரு இது கொண்டாட முடியுமா? பிள்ளை பாசத்தில் சொல்கிறேன் நான்.
புரியுது.
ஆக நான் வந்து இதுன்னு சொல்லலைண்ணா.
இல்ல இல்ல புரியுது.
ஆமாம், ஒரு பிள்ளை இழந்ததுக்கப்புறம் அந்த குடும்பமே செதஞ்சிருங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க, ஒரு ஆள் போயிட்டேன்னா அந்த குடும்பமே செதஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை நீங்கள் சந்தோஷம் பார்க்கவே முடியாது, பழைய சந்தோஷம் வராது.
அன்னைக்கு பதறி ஓடி இருக்காங்க.
ஆ அன்னைக்கு என் பிள்ளை, நான் இங்கே இங்கே ஷூட்டிங்கில் இருக்கேன், என் வீட்டுக்காரி ஃபோன் போட்டு நாய் கடிச்சிட்டு இப்படி காமிக்க, ரத்த குறையா காமிக்கா, என் நெஞ்சு எவ்வளோ வலிக்கும் எனக்கு.
அன்னைக்கு புரியுது.
என் பிள்ளைக்கு ஒன்றா நாளைக்கு ரேபிஸ் நோய் வந்து என் பிள்ளை துடி துடிச்சு போச்சுல, நாப்பட்ட ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் அந்த அந்த உணர்வு வரும். சும்மா போட்டு வாய் நிறைய எல்லாரும் பேசிடுவாங்க, பிள்ளைய பற்றா தான் தெரியும், புரிஞ்சுக்கணுண்ணே.
இல்லை உண்மைண்ணே, நான் அதில் எங்கேயுமே உங்களை நான் தவறாக எண்ணவே இல்லை அந்த ஒரு விஷயத்துல.
எனக்கு நான் சொல்லுவேன், மனித உயிருக்கு ரெண்டே விஷயம்தான். மிருகம் வந்து பெருசுனா நாய் மனித உயிர் பெருசா மிருகம் பெருசுனா நான் மனித உயிர் தான் பெருசுன்னு நினைப்பேன்.
எல்லா உயிரும் சமம்னு பார்க்கலாம், ஆனால் அந்த கால சூழ்நிலை எப்படி இருந்தது புரியுது.
கால சூழ்நிலை மாறுது இல்லை, அதான் எது எது இப்போ இப்போ சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது, எல்லாமே அது அதில் நம்ம வச்சுக்கிறோம். ஏன்னா அது இங்கே ஊருக்கு வந்து என்ன ஆகும், நம்மளை கடிச்சு கொதறி போடும். அதேமாதிரி நாய் வந்து புத்தி மாறுது. நாயுடைய தன்மை வந்து முன்னாடி இருந்த தன்மைக்கு இப்போ நாய் தன்மைக்கு நாய் புத்தி மாறச்சுனா தான் நம்ம சொல்கிறோம் தவிர நாயை கொல்லுங்க அடிச்சு கொல்லுங்க வாங்கன்னு யாருமே இப்போ சொல்லலை.
ஏன்னா நான் அதை தான் மறுபடியும் நீங்கள் சொன்னது வெளில நீங்கள் போட்ட வீடியோ வெளில தவறாக புரிதல் ஏற்பட்டு.
அவங்க தவறாக புரியுதாங்க. என் பிள்ளைக்கு ஒன்று நான் தான் துடிப்பேன். என் பிள்ளை நாய் கடிச்சு இப்படி அந்த அந்த நாய் கடிச்சு அந்த பிள்ளை ஓடச்சுல என்ன மாதிரி ஓடி இருப்பான், என்ன மாதிரி பதறிப்பான்னு சொல்லி பெத்த தாப்புன்னு தான் தெரியும், பெத்த தாய் தான் தெரியும். வாயில எல்லாம் பேசிடலாம். உங்கள் பிள்ளைய நீங்கள் பாதுகாக்க வேண்டியதானே. இன்னொரு இன்னொரு வீடியோ பார்த்தேன், ஒரு தங்கச்சி வந்து வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் அப்படின்னு இந்த இந்த போராட்டத்துக்கு போராட்டம் பண்ணாங்கல்ல, நாய்களை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் பிஸ்கட் வாங்கி போடுங்க. நான் பிஸ்கட் எத்தனை நாளைக்கு வாங்கி போட போட முடியும் பிள்ளைகளுக்கு? நாய்க்கு நான் ஒரு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு போகிறேன், நாய்க்கு பிஸ்கட்டு சாப்பாடு எல்லாம் வாங்கி எல்லா நாய்களையும் கூப்பிட்டு வாமான்னு சொல்லி சோத்தை வச்சுட்டு நான் நான் போக முடியுமா? நம்ம திடீர்னு போகிறோம், திடீர்னு சந்தையிலேருந்து ஒரு நாய் கடிக்க வருது, என்ன செய்ய முடியும்? ஒரு நாய் கிடந்தா வைக்கலாம், ரெண்டு நாய் கிடந்தா வைக்கலாம். ஒரு ஒரு தெருவுக்கு முப்பது நாய், நான் நாற்பது ஐம்பது நாய் கிடந்தா எப்படி வைக்க முடியும்?
புரியுதுல. ஆனால் நாய் இருக்கிறதும் ஒரு வகையில் நன்மை தான்.
நாய் இருக்கு நல்லதுதான், நாய் இருக்கிறது ஒரு தெருவில் இருக்கு நல்லதுதான். ஆனால் நாய் தெருவில் அளவோடு இருக்கணும்,
ஓகே, அதுக்கான பராமரிப்பு சரியா இருக்கும்.
பராமரிப்பு இல்லை.
அது நம்ம முன்னாடி வைக்கிறது சரியான ஒரு.
ஆமாம், அது இல்லை. ஆமாம், நானும் வீடியோவில் என்ன சொன்னேன், நாயை வந்து கொல்ல சொல்லவே இல்லை, நாயை நான் கொல்ல சொல்லவே இல்லை.
ஆமா, ஆனா அதுதானே புரியுது. ம்
பிள்ளையில கடிக்கிற நாயை நீ கட்டுப்பாடாக வாங்கி வீட்டில் கெட்டி போட்டு வாங்கன்னு சொல்கிறேன் நான்.
கரெக்ட்.
தெருநாய்கள் வந்து தெருநாய்கள் வந்து தெருவுல வரல, வீட்டு நாய் வீட்டு நாய் தான் தெருநாயை ஆயிட்டு ஆக்கிட்டாங்க.
நீங்க தான் தெருவில் கொண்டு வந்து வச்சீங்க. ஆமா, ஆக்கிட்டாங்க. கரெக்ட்.
வீட்டு நாய் தான் தெருநாயை ஆக்கிட்டாங்க. எனக்கு பதினஞ்சு வயசு பத்து வயசுல எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு நாய் கிடந்துச்சு. வீட்டுல சாப்பாடு போடுவாங்க, வைப்பாங்க. இப்போ அவ்வளவு நாயை வீட்டுல நாயை வளர்க்காங்க. ஒரு நாள் சாப்பாடு போடுறாங்க, ரெண்டாவது தெருவில் விட்டுறாங்க.
ஆமா,
அது குட்டி போட்டு அதுவும் அம்பா போயிருது.
புரியுது புரியுது.
பிள்ளைய பெற்று கவனிப்பா வளர்த்தா அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா வளரும்.
ஆமா,
பிள்ளைய பத்தி ஏதோ பெத்துட்டோம்னு சொல்லி பிள்ளைய தெருவில் விட்டா அந்த பிள்ளை வந்து விலங்க வழியா போயிடும்.
புரியுது.
அதே குத்தம் இப்ப மக்கள் பண்றாங்க. நான் அதை தான் சொல்றேன்.
ம்.
நான் எல்லாருமே தெருநாயே தெருநாயா பார்க்காதீங்க, வீட்டுக்கு எடுத்து வளங்க.
ஓகே, புரியுது.
நாயை எடுத்து வளர்த்துட்டு அது தெருவில் விடாதீங்க.
ஓகேண்ணா.
அதுக்குன்னு சங்கிலி போட்டு வீட்டில் கெட்டி வைங்க, வாங்க, வீட்டில் வளைங்க, சாப்பாடு போடுங்க. யாரும் கேட்க மாட்டாங்களா உங்களை வந்து? உங்க வீட்டில் வந்து நீ இப்போ நீங்க ஒரு நாட்டு நாய் வளர்க்கீங்க, நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
இது
வந்து நாயை வளங்க, ஆனா நாய் கடிக்கிற நாயா இருந்தா வெளியே விட்டுறாங்க.
அது எப்படி சொல்ல முடியும்?
அதை தான் சொல்றோம்.
புரியுது. நாய் வளர்க்குறவங்க அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வளர்க்க முடியுமோ அதை வளங்க, அது உங்களோட உரிமை, அதை யாருமே இங்கே தடுக்கல.
பாதுகாப்பு வளர்க்கணுமா? ஆமா.
சூப்பர்ண்ணா. அண்ணா,
அதே மாதிரி நாயை வந்து பெரிய பெரிய நாயை கூட்டு வரீங்க, ஒரு பூங்கா கூட்டு வரீங்க வரீங்க நாய்க்கு கவசம் போட்டு வாங்கி அதுக்கு ஊசி போட்டு அது கூட்டு வாங்க. உங்களாலேயே கட்டுப்படுத்த முடியலையே.
சில நாய்கள் ஆமாம் அந்த இடத்துல சம் சம்டைம்ஸ் இது நடந்திருக்கு.
ஆ உங்களாலேயே நாயை பிடிக்க முடியல.
அப்படியே கட்டுப்பாடு மீறி போகிறதுலாம் உண்டு.
ஒரு மனுஷனை கடிக்க அந்த வீடியோ பாருங்க, ஒரு அவராலேயே நாயை வளர்க்குறாலே நாயை பிடிக்க முடியல. ஒரு ஒரு ஆளை தோண்டி எடுத்து தொடையில அவன் ஃபேண்ட் அவுத்து இதை அவுத்து சட்டியோட நிற்க ரத்த கரையா நிற்கான். எல்லாரும் ஓடி வந்து அந்த இதெல்லாம் பார்க்காங்க.
ஓகே,
சதையை தோண்டி எடுத்துட்டு
புரியுது. அதெல்லாம் ஏற்புடையதுதான்.
இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
இல்லை, இதுதான் இது இதுக்கு பதிலே கிடையாது. இது நடந்துகிட்டு இருக்குதான்.
ஆ
இதை தான் சொல்கிறோம், பராமரிப்பு சரியா இருக்கட்டும் அப்படிங்க.
அதை சொல்லுங்க, அதை தான் சொல்றேன். ஆக நாயை வந்து நம்ம கொல்லுங்கன்னு சொல்லி என் வாயிலும் இது வரைக்கும் வரவே இல்லை. நானும் ஒரு நாய் வளர்க்குறவன், பூனை வளர்க்குறவன், எல்லாம் வளர்க்குற ஆள் தான்.
பூனை வளர்ப்பு.
நான் மிருகத்துக்கு அவ்வளோ பாசமாக இருப்பேன். கோழி வளர்ப்பேன், எல்லாம் வளர்க்குற ஆள் தான்.
ம். ஓகே.
ஆமாம், என் வீட்டில் என் பூனை இருக்குன்னா என் பூனைன்னு சொல்ல மாட்டோம், ரூபிம்போம்.
ரூபி தெரியும்.
என் என் பெட்டில் படுக்க வைப்போம். என் பிள்ளை மாதிரி பூனைக்கு என்ன வச்சுட்டு நான் சென்னைக்கு போச்சுல
அந்த பூனையும் ஜாக்கிரதையாக வளங்க, கடிக்க ஆரம்பிச்சிட போகுது வெளில வந்து.
இல்லை கடிக்காது.
இப்போ கடிக்காது சொல்கிறேன்.
ஆமாம், நம்ம இருக்கிற மாதிரி இருந்தால் எதுவுமே கடிக்காது.
ஓகே.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.